ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
தண்ணி தானமும் எல்லா தானங்கள்லையும் சிறந்தது. அதனால் கிணறு, குளம் முதலானதை ஏற்படுத்தணும். கிணறு வெட்டணும்னு நினச்ச உடனேயே அவங்க செஞ்ச பாவத்தில் பாதி போயிடும். பசுக்களுக்கு, நல்லவங்களுக்கு, சாதாரண மனுஷங்களுக்குன்னு எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி ஒரு நீர்த்துறையை தோற்றுவிச்சவங்க தன் வம்சத்தில் பிறந்தவங்க எல்லாரையும் புனிதர்களாக்க வல்லவங்க. அந்த நீர்த்துறை வெயில் காலத்துலேயும் தண்ணி இருக்கக்கூடியதாகவும் சாதாரணமாக எல்லாரும் ஏறி இறங்கக்கூடியதாகவும் இருக்கணும். ஒரு தடாகத்தை ஏற்படுத்தினவங்க 3 லோகங்கள்லையும் பூஜிக்கத்தக்கவங்க. இந்த உலகத்தில் அவங்களுக்கு புகழ் உண்டாகும். திருக்கோயில்களில் விசாலமான ஒரு தடாகத்தையாவது கிணத்தையாவது எல்லாருக்கும் பயன்படும்படி ஏற்படுத்தினவங்க அறம்பொருள் இன்பத்தை அடைவாங்க. அவங்களுக்கு உத்தமமான செல்வங்கள் கைகூடும். இப்பேற்பட்ட நீர்நிலைகளை தேவர்களும் மனிதர்களும் கந்தர்வர்களும் பித்ருக்களும் நாகர்களும் ராட்சசர்களும் செடி கொடிகளும் எப்பவுமே விரும்பும். மழை காலத்தில் தண்ணி நிறைஞ்சிருக்க கிணத்தை ஏற்படுத்தினவங்க தினம் அக்னி வளர்த்த பலனை அடைவாங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஐப்பசி கார்த்திகை மாசங்களில் தண்ணி நிறைஞ்சிருக்க கிணத்தை ஏற்படுத்தினவங்க 1000 கோதானம் செஞ்ச பலனை அடைவாங்க. பனிக்காலங்களில் தண்ணி நிறைஞ்ச கிணத்தை ஏற்படுத்தினவங்க மகா யாகம் செஞ்சு தங்கத்தை தட்சிணையாக கொடுத்த பலனை அடைவாங்க. வெயில் காலங்களில் அப்பேற்பட்ட கிணத்தை ஏற்படுத்தினவங்க அதிராத்திரம் அஸ்வமேத யாகங்களை செஞ்ச பலனை அடைவாங்க. நிழலே இல்லாத இடங்களில் பலவிதமான மரங்களை உண்டாக்கி வளர்த்து வழிப்போக்கர்களுக்கு நிழல் உண்டாக்குறவங்க அவங்க வம்சத்தில் இறந்தவங்களையும் இனி பிறக்க போகிறவங்களையும் பாவிகளாக இருந்தால் கூட அவங்கள தூய்மைப்படுத்தி பித்ருக்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குவாங்க. மரம் வளர்க்குறவங்க சந்ததி வளரும். ஒரு மரம் தன்னோட பூக்கள்னால தேவகணங்களையும் பழங்கள்னால தேவர்களையும் நிழல்னால அதிதிகளையும் பூஜை செய்யுது. பூக்களோடையும் பழங்களோடையும் இருக்க ஒரு மரம் இந்த பூமியில இருக்கவங்களையும் திருப்தி செய்யுது. கின்னரர், நாகர், ராட்சசன், தேவர், கந்தர்வர், மாணவர், ரிஷி கணங்கள் எல்லாரும் மரங்களை விரும்புகிறாங்க. இந்த உலகத்துலேயும் சரி மறு உலகத்துலேயும் சரி மரம் வளர்க்குறவங்களுக்கு அந்த மரங்கள் பிள்ளைகள்னு சொல்லப்படுது. நீர்நிலைகளை உண்டு பண்ணவங்க, மரங்களை நட்டு வளர்க்குறவங்க, யாகங்களை செஞ்ச வேதியர்கள், சத்தியவான்கள் இவங்க ஒரு காலத்துலேயும் ஸ்வர்க லோகத்தை விட்டு நீங்க மாட்டாங்க. வியாச முனிவரே, இன்னும் சொல்கிறேன் கேளுங்க. உண்மையை பேசு, வாய்மையே வெல்லும்னெல்லாம் சொல்கிறோமே, அந்த சத்தியம் பரபிரம்மஸ்வரூபம். அதுவே ஒரு சிறந்த தவம், சிறந்த யாகம், சிறந்த பதவின்னு சொல்லப்படுது.
தேவ ரிஷி பித்ரு பூஜைகளுக்கு சத்திய வழியை பின்பற்றணுங்கிறது அவசியம். வேதத்தை அடிப்படையாக வச்சு பின்பற்ற வேண்டிய தர்மத்தை வைதீக தர்மம்னு சொல்லுவோம். அந்த வைதீக தர்மத்தோட அடிநாதமே சத்தியம்தான். சத்தியம் ஒரு பிரம்ம வேள்வி. சத்திய வழியில வாழணுங்கிறது நாம கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம். சத்திய ஸ்வரூபம்தான் ஓங்காரம். காத்து வீசுறதும் சூரியன் தகிக்கிறதும் அக்னி எரியறதும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தான். சொர்க்கத்துக்கு அடித்தளமும் சத்தியம்தான். சத்தியத்தை பின்பற்றி வாழ்றவங்களுக்கு வேதம் முழுசும் பாராயணம் பண்ண பலனும் எல்லா புண்ணிய தீர்த்தங்கள்ல குளிச்ச பலனும் கைகூடும். அவங்க விரும்பினதையெல்லாம் அடைவாங்க. 1000 அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனையும் சத்தியத்தை கடைபிடிக்கிறதுனால அடையிற பலனையும் தராசு தட்டுகளில் வச்சு நிறுத்தா சத்தியத்தோட பலன் தான் அதிகமாக இருக்கும். சத்தியத்தினால தான் தேவர்களும் முனிவர்களும் திருப்தி அடைகிறாங்க. முனிவர்கள் சத்தியத்தினால தான் சிறந்த சக்திகளை அடைகிறாங்க. அப்சரஸ்களோட திவ்ய விமானங்கள்ல ஏறி அவங்க விரும்புகிற இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வராங்க. சத்தியத்தை ஒரு ஆழமான பறந்து விரிஞ்சு இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தமாக நினச்சி அதில் நல்ல மனசோட மூழ்கணும். அதுதான் ஒரு தூய்மையான குளியல். தனக்காகவும் வேற யாருக்காகவும் பொய் சொல்லாம சத்தியத்தையே சொல்றவங்க எப்பவுமே சொர்க்க பதவியிலேயே இருப்பாங்க. வேதம், யாகம், மந்திரம் முதலானதை கடைபிடிக்கிற அந்தணர்கள் கூட சத்தியத்தை கடைபிடிக்கலைன்னா அவங்களால ஒரு புல்ல கூட அடைய முடியாது. அதனால முழு மனசோட மக்கள் எல்லாரும் வாய்மையை உறுதியா பின்பற்றணும்.